வணக்கம். நம்ம கண்ணுக்கு தெரியற இந்த உலகம், இந்த யதார்த்தம் உண்மையில என்ன? ஒரு சின்ன அணுல ஆரம்பிச்சு இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சம் வரைக்கும் இதோட நிஜ சொரூபம் என்ன? இன்னைக்கு நாம் இந்த கேள்விய ஒரு ரொம்பவே வித்தியாசமான கோணத்துல பார்க்க போறோம். ஒரு இன்ஜினியரோட மூளையும் ஒரு ஞானியோட பார்வையும் ஒன்னா இணைச்ச ஒருத்தரோட வழிகாட்டுதல்ல இத ஆராய போறோம். அணுவிலிருந்து பிரபஞ்சம் வரை, மனித நிலையிலிருந்து தெய்வீக நிலை வரை, இது சும்மா ஒரு வார்த்தை ஜாலம் இல்ல. இதுதான் இட்ஷாக் பென்டோ அப்படிங்கிற ஒரு மனுஷனோட லட்சியமா இருந்துச்சு. அவரோட முழு ஆய்வும் இந்த ஒரு பிரம்மாண்டமான கேள்வியிலிருந்து தான் தொடங்குச்சு. பென்டோவோட ஸ்பெஷாலிட்டியே இதுதாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் அவர் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், எல்லாத்தையும் லாஜிக்கா சயின்ஸ் விதிகளோட பாக்குறவரு. இன்னொரு பக்கம் அவர் ஒரு ஞானி, நம்ம உணர்வோட எல்லையற்ற சாத்தியங்களை ஆராய்ஞ்சவரு. இது ரெண்டும் ரெண்டு வெவ்வேறு உலகம் மாதிரி இல்லையா? இந்த ரெண்டு துருவங்களையும் அவர் எப்படி ஒன்னா இணைச்சாரு? வாங்க, அத பத்தி தான் பார்க்க போறோம். சரி, உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். பென்டோ சொல்றது எதுவுமே இதுதான் நூத்துக்கு நூறு உண்மை அப்படின்னு அவர் சொல்லல. அவர் இத ஒரு ஒர்க்கிங் மாடல் அப்படின்னு தான் சொல்றாரு. அப்படின்னா என்ன? இது வந்து நீங்க கண்ணு மூடிட்டு நம்ப வேண்டிய ஒரு தத்துவம் இல்ல. இது நம்ம யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கருவி, ஒரு டூல் மாதிரி. அதனால வாங்க, ஒரு ஓப்பன் மைண்டோட இத அணுகலாம். ஓகே, இப்ப அவரோட மாடலோட மொத முக்கியமான பகுதிக்குள்ள போகலாம். அதாவது உணர்வோட பரிணாம வளர்ச்சி. சாதாரண மனித நிலையில இருந்து அந்த தெய்வீக நிலைக்கு நாம எப்படி பயணிக்கிறோம்னு பார்க்கலாம். பென்டோ முதல்ல கேக்குற பெரிய கேள்வி இதுதான். ஒரு இனமா, மனுஷங்களா நாம எங்கே போயிட்டு இருக்கோம்? நம்ம டெக்னாலஜி வளர்ற மாதிரி நம்மளோட உணர்வு நிலையும் வளருதா, பரிணாமம் அடையுதா? அப்படி அடைஞ்சா அதோட அடுத்த ஸ்டேஜ் என்னவா இருக்கும்? இத விளக்குறதுக்கு அவர் இந்த பெல் கர்வ், அதாவது மணி வளைவு டயக்ராமை யூஸ் பண்றாரு. பாருங்க, இந்த வளைவோட ஒரு மூலையில ரொம்ப கொஞ்ச பேர் பரிணாம வளர்ச்சியில பின்தங்கியிருக்காங்க. ஆனா இந்த வளைவோட நடுவுல பெரும்பான்மையான மக்கள், அதாவது நீங்க, நான், நம்மள மாதிரி ஆளுங்க இருக்கும். ஆனா அந்த இன்னொரு முனை இருக்கு பாருங்க, அங்கதான் ரொம்ப ரொம்ப சொற்பமானவங்க உணர்வோட பரிணாம வளர்ச்சியில அடுத்த லெவலுக்கு போன முன்னோடிங்க இருக்காங்க. இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி வருது. சரி, இந்த மாதிரி பரிணாம வளர்ச்சியோட உச்சியில இருக்கிற அந்த ஸ்பெஷல் ஆளுங்கள நாம எங்க போய் பாக்கறது? பெரிய பெரிய யூனிவர்சிட்டிலயா, இல்ல மிகப்பெரிய விஞ்ஞானிகளா அவங்க இருப்பாங்களா? பென்டோவோட பதில் உண்மையிலே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கும். அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்கள நீங்க மென்டல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல பார்க்கலாம். ஏன் அப்படி சொல்றாரு? ஏன்னா இந்த மக்கள் நம்மள மாதிரி சாதாரணமா உலகத்தை பாக்குறது இல்ல. அவங்க ஒரு வித்தியாசமான ஒரு ஹையர் ரியாலிட்டியை உணர்றாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த உயர்நிலை யதார்த்தத்தை நம்மளோட இந்த அன்றாட உலகத்தோட எப்படி கோர்த்து பாக்குறதுன்னு தெரியாம ரொம்ப தடுமாறுறாங்க. இந்த போராட்டத்துல ஜெயிக்கிறவங்கள தான் நாம நியூட்டன், தாவின்சி மாதிரியான ஜீனியஸ்னு கொண்டாடுறோம். அப்போ இந்த பரிணாம வளர்ச்சி எப்படிதான் நடக்குது? நம்ம உடம்புக்குள்ள அப்படி என்னதான் நடக்குது? பென்டோ சொல்றாரு, இந்த மாற்றத்துக்கான சாவி நம்மளோட நரம்பு மண்டலத்துல தான் இருக்குன்னு.
இங்கேதான் ஒரு அடிப்படையான பார்வையே மாறுது. நாம பொதுவா என்ன நினைப்போம்? நமக்கு ஒரு ஆன்மா இருக்கு அப்படின்னு. ஆனா பென்டோ இத அப்படியே தலைகீழா மாத்தி ஒரு ஆன்மாவுக்கு தான் நாம இருக்கோம்னு சொல்றாரு. இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப ஆழமான ஒரு வித்தியாசம். அவரோட பார்வையில நம்ம உடம்புங்கிறது ஒரு தற்காலிகமான வண்டி மாதிரி. ஆன்மாதான் அந்த வண்டிய ஓட்டுற பெர்மனன்ட் டிரைவர். பல ஜென்மங்களோட அனுபவங்களையெல்லாம் சேகரிச்சுக்கிட்டு உண்மையான பரிணாம பயணத்துல போயிட்டு இருக்கிறது இந்த ஆன்மாதான். சரி, அப்போ இந்த ஆன்மாவோட பரிணாமத்தை எப்படி வேகப்படுத்துறது? அதுக்கு ஒரு சாவி இருக்குன்னு சொல்றாரு பென்டோ. அதுதான் ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சி, செவன் ஹெர்ட்ஸ். இது ரொம்ப ஆழமான தியானத்துல இருக்கும்போது நம்ம உடம்புல ஏற்படுற ஒரு மெல்லிய ரிதமிக் வைப்ரேஷன். இந்த செவன் ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி ஒரு டாமினோ எஃபெக்ட் மாதிரி வேலை செய்யுது. முதல்ல நம்ம இதயமும் ரத்த குழாய்களும் இந்த ஃப்ரீக்வன்சிக்கு செட் ஆகுது. அடுத்து இந்த வைப்ரேஷன் மூளைக்கு பரவி அதையும் இதே ஃப்ரீக்வன்சிக்கே இழுத்துட்டு வருது. இதனால மூளைக்குள்ள ஒரு நிலையான அலை உருவாகுது. கடைசியா என்ன நடக்குது தெரியுமா? நம்ம தலை ஹையர் ரியாலிட்டியை ரிசீவ் பண்ற ஒரு பவர்ஃபுல் ஆண்டனா மாதிரி மாறிடுது. சரி, நம்ம உடம்பே ஒரு ஆண்டனா மாதிரி மாறிடுச்சுன்னா அதை எதை ரிசீவ் பண்ணும்? நாம பாக்குற இந்த வெளி உலகத்தை தான். ஆனா அந்த உலகம் நாம நினைக்கிற மாதிரி அவ்ளோ திடமானதா? பெண்டோவோட பதில் இல்ல. நம்ம யதார்த்தம் ஒரு ஹோலோகிராம். நம்ம கண்ணுக்கு எல்லாமே திடமான கண்டினியூஸான பொருளா தெரியுது. ஆனா பெண்டோ என்ன சொல்றாருன்னா, இந்த யதார்த்தமே ஒரு பல்ஸ் மாதிரி, ஆன் ஆஃப் ஆன் ஆஃப்னு மாறி மாறி இயங்குற ஒரு வைப்ரேஷன் ஃபீல்டுங்கிறாரு. அதாவது நாம ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான் இங்க இருக்கோம். இத புரிஞ்சுக்க ஒரு ஊசல் கடிகாரத்தை கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த ஊசல் ஒரு பக்கம் போயிட்டு மறுபக்கம் வர்றப்போ ரெண்டு முனையிலயும் ஒரு செகண்ட் நிக்கும் இல்லையா? நம்ம யதார்த்தமா அப்படிதான். அது இயக்கம் ஓய்வுன்னு ரெண்டால ஆனது. ஆனா நம்ம கண்ணுக்கு அந்த இயக்கம் மட்டும்தான் தெரியுது. அந்த ஓய்வு நிலைய நாம உணர்றதே இல்ல. இதுதாங்க ஹோலோகிராஃபிக் பிரின்சிபிளோட அடிநாதம். ஒரு பெரிய விஷயத்தோட ஒவ்வொரு சின்ன துண்டுலயும் அந்த முழு பெரிய விஷயமே அடங்கியிருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமோ? நீங்க தனி, நான் தனி அப்படின்னு எதுவுமே கிடையாது. நாம எல்லாரும் ஒரே பிரம்மாண்டமான உணர்வோட பிரிக்க முடியாத ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆன சின்ன சின்ன துளிகள். நம்ம ரியாலிட்டிய ஒரு ஹோலோகிராம்னு பார்த்தோம். அப்போ இந்த ஹோலோகிராம் எங்க வேலை செய்யுது? வாங்க, இப்போ இன்னும் ஜூம் அவுட் பண்ணி முழு பிரபஞ்சத்தோட அமைப்பையே பார்க்கலாம். பெண்டோவோட மாடல் படி நாம பிரபஞ்சம் ஒரு பெரிய டோனட் ஷேப்ல, அதாவது ஒரு டோரஸ் வடிவத்துல இருக்கு. நாம பொதுவா பிக் பேங் தியரின்னு சொல்றது என்ன? பிரபஞ்சம் ஒரு பெரிய வெடிப்புல இருந்து உருவாச்சுன்னு. ஆனா பெண்டோவோட மாடல் வேற மாதிரி சொல்லுது. இது ஒரு தொடர்ச்சியான, ஒரு குறிப்பிட்ட திசையில போற ஓட்டம்ங்குது.
கற்பனை பண்ணி பாருங்க, இந்த பிரம்மாண்டமான டோனட் வடிவ பிரபஞ்சத்துல ஆற்றல் ஒரு ஒயிட் ஹோல்ல இருந்து ஊத்து மாதிரி வெளியே வருது. அது அப்படியே விரிஞ்சு பொருளா மாறி நம்ம கேலக்சிஸ் எல்லாம் உருவாகுது. அப்புறம் ஒரு பெரிய சர்க்கிள் அடிச்சு கடைசியா இன்னொரு முனையில இருக்கிற பிளாக் ஹோல்குள்ள மறுபடியும் உள்ள போகுது. ஆனா இது சும்மா ஒரு சைக்கிள் இல்ல. ஒவ்வொரு சுத்துலயும் பிரபஞ்சத்தோட உணர்வு இன்னும் சுத்தமாகி ஒரு படி மேல போகுது.
சரி, இவ்ளோ பெரிய பிரபஞ்ச பயணம், பரிணாம வளர்ச்சி, ஆன்மான்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஆனா எல்லாத்த விட முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. இவ்ளோ பெரிய ஆட்டத்தை நடத்துறது யாரு?
இங்கதான் பெண்டோவ் நம்மள கடைசி கட்டத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அவர் சொல்றாரு, உண்மையான பயணம் வெளிய பிரபஞ்சத்தை நோக்கி போறதில்ல, அது நமக்குள்ளேயே நம்ம போற பயணம். அது நம்ம வீட்டுக்கு நாமளே திரும்பி போற மாதிரி ஒரு பயணம். பென்டோவோட சொந்த அனுபவத்திலிருந்து வந்த இந்த வார்த்தைகளோட முடிச்சுக்கலாம். நீங்க ஒரு ஒளி சுரங்க பாதை வழியா மேல போறீங்க, அதோட கடைசியில நீங்க உங்களையே பாத்துட்டு இருக்கீங்கன்னு உணர்றீங்க. இதுல கிடைக்கிற கடைசி மெசேஜ் என்னன்னா, நம்ம யதார்த்தத்தை வேற யாரும் உருவாக்கல, அதை உருவாக்குறது நாம தான்.